இல்ல, எதற்காக இந்த சந்திப்பு? திடீர் சந்திப்பு.
சார், இந்த சந்திப்பு தொடர்பான கருத்து சொல்லுங்க.
நீங்க அமைதியா கொஞ்சம் கீழே இருக்குங்க மைக்கெல்லாம்.
ஓகேவா? ஓகே.
மைக்கெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
இந்த சந்திப்பு இருக்கு.
ஆமா.
மத்தியிலே என்டிஏ கூட்டணி, தமிழகத்திலே அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி. அதிமுகவுடைய என்டிஏ தமிழகத்தினுடைய கூட்டணி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஐயா எடப்பாடியார் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கும்போது சேலத்திற்கு நான் வருகை புரிந்திருக்கும் போது அவர்களை சந்திப்பது என்பது மிகுந்த மரியாதையான சந்திப்பு மட்டுமல்ல, நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே அரசியல் ரீதியான சந்திப்பு என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது. காரணம், கிட்டத்தட்ட 173 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களுடைய எண்ணங்களை மிக தெளிவாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு திமுகவுக்கு தமிழகத்திலே எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த 173 தொகுதிகளிலே அவர்கள் மக்களுக்கு கொடுத்த விழிப்புணர்வு தான் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எங்களுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையிலே பாஜகவுடைய தலைவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தமாகாவை பொறுத்தவரையிலே எங்களுடைய மாவட்டங்களை 4 மண்டலமாக பிரித்து மண்டல ரீதியாக நான் சென்று கொண்டிருக்கிறேன். இப்படி இயக்க பணி, மக்கள் பணி, கூட்டணி பணி என்று உறுதியாக இந்த தேர்தலிலே வெல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையிலே ஐயா எடப்பாடியார் அவர்களை சேலத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றேன் என்ற காரணத்தினால் நேரடியாக சந்தித்து அவர்களோடு நான் அரசியல் பேசினேன் என்றே கூறலாம். மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றாலும் கூட, காரணம் இது தேர்தல் காலம், அரசியல் வரப்போகிறது. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணியில் சேருவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கும்போது நிச்சயமாக கூட்டணி கட்சி தலைவர் என்ற முறையில அரசியல் பேசாமல் என்னால் எப்படி இருக்க முடியாது.
சார், இப்ப தொகுதி பங்கீடு, அதாவது திமுக கூட்டணி போட்டு விருப்பப்படுற தொகுதி ஏதாவது லிஸ்ட் கேட்டிருக்காங்களா?
அதான் சொல்றேன், அதான் தம்பி சொல்றேன், எங்களது கூட்டணியை பொறுத்தவரையில
கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது? என் லோகோ எங்க இருக்குதுன்னு தெரியுதா சைஸ்? என் லோகோ எங்க இருக்குதுன்னு தெரியுதா?
வெற்றி வாய்ப்பு இந்த கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்கிறது.
ஏய், என் லோகோ எங்க இருக்குதுன்னு உனக்கு என்ன தெரியுதா?
மீண்டும் கூறுகிறேன், தமிழகத்தினுடைய முதல் பெரிய கட்சி அதிமுக, மத்தியில பெரிய கட்சி பாஜக. இந்த இரண்டு கட்சிகள் மீது தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசோடு இணக்கமான ஒரு சூழல் தமிழகத்திலே அதிமுகவுக்கு இருக்கும்போது ஒத்த கருத்துடைய கட்சிகள், மத்திய மாநில அரசுடைய இணக்கமான கட்சிகள் வெற்றி பெறுவதற்கான சூழல் மேலும் மேலும் பீகார் தேர்தலுக்கு பிறகு பிரகாசமாக அமைந்திருக்கிறது. பீகார் தேர்தலுக்கு பிறகு எடுத்துக்காட்டான தேர்தலாக ஜாதி, மதம், மொழி, இனம் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வளர்ச்சி, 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 மத்திய மாநில அரசுடைய இணக்கம் என்ற ரீதியிலே பிரதமர் மோடி, அதிமுக தலைவர் எடப்பாடியார் என்ற ரீதியிலே எங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் பல கட்சிகள் எங்களோடு கூட்டணி சேருவதற்கான காலம் நேரம் இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் காலம் நேரம் இருக்கிறது. இன்னும் கூட்டணிகள் எங்களோடு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது.
சார், அதிமுக
வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. அந்த நிலையை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
சார், ஆட்சியில் பங்கு அப்படின்றத வலியுறுத்திருக்கீங்களா?
இல்ல சார்.
எது அவசியமோ தேவையோ அதை மட்டும்தான் தமாக பேசும்.
சார்
இன்னும் சில
இல்ல, அதுவும் அவசியம்
சார்
கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதா சொன்னீங்க.
தானே சார்?
சார் வெளியில
எந்தெந்த கட்சி ஏதாச்சும் பேச்சுவார்த்தை, முதற்கட்ட பேச்சுவார்த்தை?
கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து அதிமுகவுடைய செயல்பாடு, எடப்பாடியார் அவருடைய சுற்றுப்பயணம், மக்களுடைய எழுச்சி, மத்திய அரசுடைய மாநிலத்திற்கான திட்டங்கள், மாற்றாந்தான் மனப்பான்மையில் செயல்பாடு, பீகார் தேர்தலுடைய எதிரொலி, மத்திய மாநில அரசு இணக்கம், வெற்றி என்பதையெல்லாம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள். சரியான முடிவை சரியான நேரத்திலே எந்த கூட்டணியிலும் இல்லாத கட்சிகள் எடுப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
பீகாரை போன்று வந்து தமிழ்நாட்டிலையும் வந்து அந்த அளவுக்கான அதிகப்படியான சீட் இங்க வந்து நம்ம கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்க ஒத்த கருத்துடையவர்களெல்லாம் என்டிஏ, பாஜக, அதிமுகவில் ஒன்று சேர்ந்து குறிக்கோள் ஆட்சியாளர்களை மாற்ற வேண்டும் என்று நிறைவேற்ற முடியும் என்றால் அது முடியும். பீகாரை விட அதிகம் கூட நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐயா, எஸ்ஐஆர் தொடர்ந்து திமுக ஏற்று வருது.
சார்
இதன் பின்னணி
சரியாக நடக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்துடைய கோட்பாடுகள் மிக முக்கியம். மக்கள் நியாயமாக தேர்தல் நடக்க வேண்டும். நியாயமாக தேர்தல் நடந்தால்தான் வாக்குரிமையை அவர்கள் முழுமையாக பயன்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள். இதுக்கு தடையாக திமுக இருந்தால் தோல்வி பயம் என்றுதான் கூற வேண்டும்.
சார், காங்கிரஸ் தலைவர்
தமிழகத்தை தொடர்ந்து பெண்களுக்கு
சட்டம் ஒழுங்கு தமிழகத்திலே சீர்குலைந்திருக்கிறது என்பதற்கு தினந்தோறும் தொலைக்காட்சியும் பத்திரிகையுமே அதனுடைய செய்திகளே எடுத்துக்காட்டு. திருட்டு, கொள்ளை இவைகள்தான் குற்றங்களுக்கு காரணம்.
திமுக.
குற்றங்கள் இதன் அடிப்படையிலே பெருகி வருகிறது. தமிழக அரசு இதனை கட்டுப்படுத்த இயலாத முடியாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பு கூட கோவையிலே நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமை, அதற்கு கூட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சென்ற வாரம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலே கோவையிலே மனித சங்கிலி நடத்தியதை நினைவு கூற விரும்புகிறேன். இந்த ஆட்சி முடிவுக்கு வரும் என்றால் அது மகளிரால், பெண்களால், மாணவிகளால் முடிவுக்கு வரும்.
சார், இப்ப தமிழக வெற்றி கழகமும் எஸ்ஐ
அதிகாரப்பூர்வமான பிரதிநிதியே நேற்று தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டால் போதும். நான் அதிகாரப்பூர்வமான பிரதிநிதி அல்ல அந்த கட்சிக்கு.
இல்ல அந்த
அவர் சொன்னதை உறுதிப்படுத்திக் கொண்டால் போதும். நான் எந்த விதத்திலும் அந்த கட்சிக்கு அதிகாரப்பூர்வமான பிரதிநிதி அல்ல.
இல்ல திமுக போலவே தமிழக வெற்றி.
அதுல இந்த மாற்றங்கள் இருந்தா நல்லா இருக்கும், அந்த மாற்றங்கள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்க்கிறாங்களே ஒழிஞ்சு திமுகவை போல தோல்வி பயத்தின் அடிப்படையில எஸ்ஐஆர் கூடாது என்று அவர்கள் சொல்லவில்லை. அதுதான் அதுல உள்ள திருத்தம், மாற்றம். ரைட்.
அப்படியே எடுத்துங்க சார்.